நாம சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது என்னடா இது படிச்சது எல்லாம் மறந்து போகுது, எந்திரன் படத்துல வர சிட்டி மாதிரி புக்கை ஒரு தடவை திருப்பி பார்த்தாலே புக்ல இருக்கிறது எல்லாம் நம்ம மைண்டுக்குள்ள போனா நல்லா இருக்கும்ல அப்படின்னு யோசிச்சிருப்போம். இதெல்லாம் நடக்காத காரியம்னு நினைப்பீங்க. ஆனா அந்த மாதிரியும் நம்மளால பண்ண முடியும். அதுக்கு பேர் தான் silva mind control method. ஒரு சாதாரண டிவி ஃபேன் ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தவர் இந்த எலக்ட்ரானிக்ஸ்குள்ளேயும் கரண்ட் இருக்கு, நம்ம உடம்புக்குள்ளேயும் கரண்ட் இருக்கு, இந்த எலக்ட்ரானிக்ஸையும் ஹியூமன் மைண்டையும் ஒன்று சேர்த்து உருவாக்குனது தான் silva mind control method. எப்படி இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி நாம நினைக்கிற விஷயத்தை அடையலாம்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கான பல டிப்ஸ் நம்ம சேனல்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த silva mind control மெத்தடை கண்டுபிடிச்சது ஜோ silva தான். நாம படத்துல பாக்குற சூப்பர் ஹீரோஸை விட நம்ம மைண்டுக்கு பவர் அதிகமா இருக்கு. அந்த பவர்ஸ் அடைய நாம குறிப்பிட்ட மனநிலைக்கு போகணும். அந்த மனநிலைக்கு எப்படி போறதுன்னு தான் silva பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி silva எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடா தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் மனநிலையை பத்தி படிக்க படிக்க மனநிலையையும் நாம ஹியூமன் மைண்டையும் லிங்க் பண்ணலாம்னு யோசனை வருது. அப்படி மனநிலையையும் ஹியூமன் மைண்டையும் லிங்க் பண்ண அவரு மெடிடேஷன் டெக்னிக்கை கண்டுபிடிச்சாரு. அதை அவரோட குழந்தைகள்கிட்டையும் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டையும் டெஸ்ட் பண்ணி பார்த்தாரு. ஆச்சரியப்படுற மாதிரி அவருடைய குழந்தைங்க மார்க்ஸ்ல இன்க்ரீஸ் ஆச்சு. இதெல்லாம் பார்த்து silva தன்னோட மைண்ட் கண்ட்ரோல் மெத்தடை நாற்பத்தி எட்டு மணி நேர கோர்ஸா வெளியிடுறாரு. இதனால அறுபது லட்சம் பேரோட லைஃப் இம்ப்ரூவ் பண்றாரு. அதுக்கப்புறமா தான் silva mind control மெத்தட்னு புக்ஸை வெளியிடுறாரு. இந்த புக்கோட மேஜர் கான்செப்டே ஆல்பா ஸ்டேட். இதுதான் கேட்வே. நம்ம மூளையில பீட்டா, ஆல்பா, தீட்டா, டெல்டான்னு நான்கு மனநிலைகள் இருக்கு. இதை நம்ம பிரெயின் ரிலீஸ் பண்ற ஃப்ரீக்வன்சி மூலமா மெஷர் பண்ணலாம். பீட்டாங்கிறது அலாட் ஸ்டேட். இதை நீங்க இப்ப முழிச்சுக்கிட்டு இந்த வீடியோல பீட்டா ஸ்டேட்டை பத்தி சொல்றதை கவனிக்கிறீங்கன்னா நீங்க இப்ப பீட்டா ஸ்டேட்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆல்பா ஸ்டேட்ல இருக்கும்போது நம்ம பிரெயின்ல லோ ஃப்ரீக்வன்சி வெளியிடும். இந்த ஸ்டேட்ல நீங்க ஒரு விஷயத்துல கவனமா இல்லாம டைவர்ட் ஆகியிருப்பீங்க. வெளி உலகத்தை மறந்து உங்க உலகத்துல போக ஆரம்பிப்பீங்க. தீட்டா ஸ்டேட், இந்த ஸ்டேட்ல சுத்தி நடக்கிற விஷயத்தை எல்லாம் மறந்து உங்களுக்குன்னு ஒரு உலகத்துல வாழ்வீங்க. கடைசியா டெல்டா ஸ்டேட், இந்த ஸ்டேட்ல நீங்க தூங்குருவீங்க. இந்த நாலு ஸ்டேட்ல பெஸ்டானதும் ரொம்ப சக்தி வாய்ந்ததும் இந்த ஆல்பா ஸ்டேட் தான். எந்திரன் ரோபோட் மாதிரி புக்கை படிக்க இந்த ஆல்பா ஸ்டேட் தான் உதவி பண்ணும். நீங்க பார்த்திருப்பீங்க, குழந்தைங்க தூங்கி எந்திரிச்ச அப்புறம் பெத்த அப்பா அம்மாவை யாருன்னு பார்க்கும், அப்புறம் அழ ஆரம்பிச்சிரும். ஏன் நம்மளாம் தூங்கி எந்திரிச்ச அப்புறமும் இல்ல மதியம் ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிக்கும் போது நான் யாரு எங்க இருக்கேன்னு யோசிச்சிருப்போம். இது ஏன்னா நீங்க அப்போ ஆல்பா ஸ்டேட்ல இருப்பீங்க. இந்த ஆல்பா ஸ்டேட்டை வச்சு எப்படி நாம வாழ்க்கையில நினைச்சதை அடையலாம்னு பார்க்கலாம். silva என்ன சொல்றாருன்னா, காலையில எந்திரிக்கும் போது நீங்க ஆல்ரெடி ஆல்பா ஸ்டேட்ல இருப்பீங்க. இன்னும் நீங்க ஆழமான ஆல்பா ஸ்டேட்டுக்கு போகணும். அதை எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். அதுக்கு நீங்க எந்திரிச்ச உடனே கண்ணை மூடி உங்க கருவிழிய மட்டும் மேல பாக்குற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு நூறுல இருந்து பூஜ்ஜியம் வரைக்கும் கவுண்ட் பண்ணணும். அது மாதிரி பத்து நாளைக்கு பண்ணணும். பதினோராவது நாள்ல ஐம்பதுல இருந்து பூஜ்ஜியம் வரைக்கும் கவுண்ட் பண்ணணும். இதே மாதிரி அஞ்சுல இருந்து பூஜ்ஜியம் வரைக்கும் கவுண்ட் பண்ற மாதிரி வரணும். இதை யூஸ் பண்ணி எப்படி உங்க கோல்ஸ் அச்சீவ் பண்றதுன்னு பார்ப்போம். நீங்க ஒன்ஸ் கவுண்ட்டை முடிச்சதுக்கு அப்புறமா ஹெல்த்தியாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு போறதுக்கு ஒரு நல்ல இடத்துல உட்கார்ந்து உங்க முதுகு தண்டை நேரா வச்சு கண்ணை மூடி உங்க ஃபுல் பாடியையும் ஸ்கேன் பண்ணி ஐம்பதுல இருந்து பூஜ்ஜியம் வரைக்கும் கவுண்ட் பண்ணணும். ஆல்ஃபா ஸ்டேட் தான் முதல் ஸ்டெப். அதுக்கு அடுத்த ஸ்டெப் விஷுவலைசேஷன். கண்ணை மூடி ஒரு திரையை இமேஜின் பண்ணுங்க. அந்த திரையில சிம்பிளான திங்ஸை நினைங்க. லைக் ஒரு சின்ன டீ கப்பை நினைங்க. அந்த கப்போட கலர், அந்த கப் என்ன ஷேப்ல இருக்கு, இப்படி சின்ன சின்ன விஷயங்களை நினைச்சா அது பெரிய விஷயத்தை இமேஜின் பண்ண யூஸ் ஆகும். இது என்னடா மூடத்தனமா இருக்குன்னு நினைக்காதீங்க. இது கண்டிப்பா ஒர்க் ஆகும். இதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண எஃபெக்டிவா இருக்கும். இப்போ நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அதுக்கு த்ரீ கண்டிஷன்ஸ் இருக்கு. முதலாவதா இது நடக்கும்னு ஆசைப்படுங்க. இரண்டாவதா நீங்க ஆசைப்பட்டதை நடக்கும்னு நம்புங்க. மூன்றாவதா நீங்க ஆசைப்பட்டது நடக்கும்னு ஆழமா நம்புங்க. ஒரு செகண்ட் கூட நடக்காதுன்னு நினைக்காதீங்க. இந்த மூன்று விஷயங்கள் தான் பேசிக். இதை வச்சு தான் Silva Mind Control Method ஐ வேலை செய்ய வைக்கணும். இந்த Silva Mind Control Method ஐ யூஸ் பண்ணி உங்களால யாரையும் துன்புறுத்த முடியாது. இந்த Silva Mind Control Method ஐ யூஸ் பண்ணி ஒருத்தவங்களை துன்புறுத்த நினைச்சா அது உங்களுக்கே தான் திரும்பி வரும். எஃபெக்டிவா மேனிஃபெஸ்ட் பண்ண Silva சொல்ற five steps. Number one, go to alpha state. Mentally ஒரு திரையை உருவாக்குங்க. அதுல உங்க பிரச்சனைகளை நினைங்க. இப்போ உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசைனா உங்க பட்ஜெட்டுக்கு அதிகமான வீடு பத்தி நினைங்க. Number two, swipe to right. Alpha state எப்பயும் லெஃப்ட் டு ரைட் தான் வேலை செய்யும். நீங்க நெகட்டிவான விஷயத்த ரைட் சைடு மூவ் பண்ணும்போது நம்ம மைண்ட் அது பாஸ்ட்னு நினைச்சு மறந்துடும். Number three, imagine a new scene. இப்ப நல்ல விஷயங்களை நினைங்க, உங்க பட்ஜெட்ல வீடு கட்டுற மாதிரி. Number four, replace a new scene. உங்க கனவுகள் இன்னும் டீட்டெயில்டா கற்பனை பண்ணுங்க. லைக் நீங்க ஆசைப்பட்டு கட்டின வீட்டுல டைல்ஸ் எப்படி இருக்கு, வால் எப்படி இருக்கும்னு டீட்டெயில்டா கற்பனை பண்ணுங்க. இந்த ஃபோர் ஸ்டெப்ஸையும் வச்சு Silva Mind Control Method ஐ எஃபெக்டிவா யூஸ் பண்ணலாம். ஆல்ஃபா ஸ்டேட்டை அடைய நாம மேனிஃபெஸ்ட் பண்ண அது மூலமா நாம ஆசைப்பட்ட விஷயத்தை அடையலாம். இந்த ஆல்ஃபா ஸ்டேட்டை ப்ராக்டிஸ் பண்றதுனால நம்ம மெமரி பவர் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியமா இருக்கும். ஆல்ஃபா ஸ்டேட் அடையிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதை உடனே அடையிறதுக்கு Silva ஒரு டெக்னிக் சொல்றாரு. நம்ம மூணு ஃபிங்கர்ஸ், அதாவது கட்டை விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல், இது மூணையும் ஒன்னா வச்சா நம்ம ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு போகலாம். இதை எடுத்த உடனே வராது, ரிப்பீட்டடா பண்ண பண்ண தான் வரும். நமக்கு வர கனவுகளுக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு Silva சொல்றாரு. அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்க நீங்க முதல்ல கனவுகளை ஞாபகம் வச்சுக்கணும். கனவுகளை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு வரப்போகும் கனவுகளை ஞாபகம் வச்சுக்கணும்னு நீங்க நினைச்சுக்கிட்டே படுங்க. காலையில எந்திரிச்ச உடனே உங்களுக்கு வந்த கனவுகளை ஒரு நோட்ல எழுதி வைங்க. இது பண்றதுனால அந்த கனவுகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு போக ட்ரை பண்ணணும். நமக்கு வர கனவுகளை எழுதி வச்சு அது மூலமா நாம பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்குதான்னு பாருங்க.
முதல் அட்டம்ப்ட்ல சொல்யூஷன் வரலன்னு விட்டுறாதீங்க, அடுத்தடுத்து ரிப்பீட் பண்ணுங்க. எப்படி Silva Mind Control Method வச்சு நம்ம ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுன்னு பார்ப்போம். Silva என்ன சொல்றாருன்னா, நீண்ட நாள் குணமாகாம இருக்கிற ஆஸ்துமா, தலைவலி இது எல்லாம் இந்த மெத்தட் மூலமா குணப்படுத்த முடியும். கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோட சேர்த்து Silva Mind Control Method பண்றதுனால பெரிய பலன் கிடைக்கும். இது நடந்தும் இருக்கு. நம்மளோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ண Silva சிக்ஸ் ஸ்டெப்ஸ் சொல்றாரு. அது என்னன்னா, காம் மைண்ட். நம்ம மைண்டை எப்பயும் காமா வச்சுக்கணும். நம்மளை சுத்தி positive energy இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பாசிட்டிவான வேர்ட்ஸை மட்டும் யூஸ் பண்ணணும். Train your self. நீங்க தியான நிலையில இருக்கும்போது கோபமாகவோ பதட்டமாகவோ ஃபீல் பண்ண மாட்டீங்க. நீங்க மெடிடேஷன் பண்ணும்போது நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் தீண்டாது. Make use your words. எப்பயுமே நீங்க பாசிட்டிவான வேர்ட்ஸை மட்டும் யூஸ் பண்ணுங்க. நீங்க பேசுற வார்த்தைகள் தான் உங்கள் செயலா மாறும். Make your mental screen. நீங்க எந்த நோயை குணமாக்க நினைக்கிறீங்களோ அந்த நோய் ஓட்டத்தை உணருங்க. You are healthy. நீங்க ஆரோக்கியமா தான் இருக்குங்கன்னு நம்புங்க. சே ரிப்பீட்லி. நீங்க நல்ல ஆரோக்கியமா இருக்கீங்க, எனக்கு எந்த ஒரு நோயும் இல்லைன்னு நம்புங்க. இப்படிதான் Silva Mind Control Method யூஸ் பண்ணி நம்ம உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கலாம். இந்த Silva Mind Control Method யூஸ் பண்ணி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. இது சயின்டிஃபிக்கா ப்ரூவ் பண்ண மெத்தடும் கூட. ஸோ Silva Mind Control Method யூஸ் பண்ணி நீங்க வாழ்க்கையில் ஆசைப்பட்ட விஷயங்களை அடையுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நான் வந்து இனிமே ஒரு அற்புதமான கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.